புதுச்சேரியில் ஏழு பேரிடம் மர்ம நபர்கள் இணைய வழி மூலமாக ரூபாய் இரண்டு புள்ளி முப்பது லட்சம் நூதன முறையில் பண மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். puducherry சண்முகாபுரம் பகுதியை சார்ந்தவர் கவிதா. இவர் டெலிகிராம் செயலியை பயன்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் மர்ம நபர் அவரை தொடர்பு கொண்டு இணையத்தில் பகுதி நேர வேலையில் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய கவிதா அந்த நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்து ஐந்து லட்சம் பணத்தை அனுப்பி ஏமாந்தார். வெளியூர் பகுதியை சார்ந்த சிவக்குமார் அவரையும் மர்ம நபர் லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி ரூபாய் நாற்பத்து மூன்றாயிரத்தை மோசடி செய்துள்ளார். சின்ன காலாப்பட்டு பகுதியை சார்ந்தவர் எழிலன். இவரை கைபேசிக்கு வந்த குறுந்தகவலில் குறிப்பிட்ட வங்கி விவரங்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதை அவர் பதிவிறக்கம் செய்து தனது வங்கி விவரங்களை பதிவிட்டார். இந்த நிலையில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் மர்ம நபரால் எடுக்கப்பட்டது. அதேபோல காரைக்காலை சார்ந்த பன்னீர்செல்வத்திடம் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு, வெளியூர் சக்திவேலிடம் ரூபாய் இரண்டாயிரம், புதுவையை சார்ந்த ஆரோக்கியராஜிடம் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு என்று மொத்தமாக ஏழு பேரிடம் ஒரே நாளில் இரண்டு புள்ளி முப்பது லட்சத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்திருப்பது குறித்து puducherry இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் நாளை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் சட்டமன்ற அரங்கை சபாநாயகர் செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் உரையுடன் துவங்குகிறது. பதினொன்றாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றனர். பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டினை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார். இதையொட்டி சட்டமன்ற கூட்டம் நடக்கும் மைய அரங்கில் பராமரிப்பு பணிகள் தொடங்கியுள்ளன. அதன்படி நாற்காலிகள், மேஜைகள், ஒலிபெருக்கிகள் சுத்தம் செய்யும் பணிகள் நடந்தன. மேலும் சட்டசபை நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கான பணிகளும் நடந்து வருகின்றன. அந்த நிலையில் இதனை சபாநாயகர் செல்வம் அதிகாரிகளுடன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் நாளை பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை மக்களின் வீட்டிற்கு ஒரு இன்வெர்டர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி admk மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்து வலியுறுத்தினார்.
புதுச்சேரியில் நாளை பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை மக்களின் வீட்டிற்கு ஒரு இன்வெர்டர் அரசு சார்பில் வழங்க வேண்டும் என்றும், இந்த திட்டத்திற்கு முதலமைச்சரின் தாயார் பெயரான பாஞ்சாலி அம்மாள் பெயரை வைக்க வேண்டும் என்றார். மீனவ கூட்டுறவு சங்கத்தில் பதிந்துள்ள அத்தனை நபர்களுக்கும் தனித்தனியாக மீன்பிடி தடைக்கால நிதி உதவி வழங்க வேண்டும். உள்ளாட்சித் துறைகளில் பணிபுரியும் அத்தனை ஊழியர்களுக்கும் உரிய சம்பளத்தை அரசே வழங்க வேண்டும். துப்புரவு பணியின் போது உயிர் நீத்த பணியாளர்களின் வாரிசுதாரர்கள் அனைவருக்கும் மனிதாபிமான அடிப்படையில் உடனடியாக பணி வழங்க வேண்டும். ஆட்டோ தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இருசக்கர வாடகை மோட்டார் சைக்கிளை தடை செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போதைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டிற்கு முன்பு தாய் வழி குடியிருப்பு ஆதாரம் உள்ளவர்களின் குடும்பத்தினருக்கும் பூர்வக்குடி அட்டவணை என சான்றிதழ் வழங்க உரிய அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்றும், கடந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளத்தில் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சிக்கு பெண்களின் பங்கு அவசியம் என்று அரசு சார்பில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் கரிகலம்பாக்கத்தில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். சபாநாயகர் செல்வம், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உட்பட பலரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக ஆளுநர் கைலாசநாதன் பங்கேற்று பல துறைகளில் சாதனை படைத்த மகளிருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பாரதி கண்ட கனவை நனவாக்கும் வகையில் புதுச்சேரியில் பெண் பிள்ளைகள் அனைவரும் படித்து வருகின்றனர். தற்போது புதுச்சேரியில் எடுக்கப்பட்ட அரசு வேலையில் அதிக அளவில் மகளிர் இடம்பெற்றுள்ளனர். சுய தொழில் செய்ய மகளிர் குழுக்களுக்கு நிதி உதவி வழங்கியது, பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருந்தால் கடுமையான தண்டனை கிடைக்கும். பள்ளி மற்றும் பணி செய்யும் இடங்களில் பெண்கள் பாதுகாப்பிற்காக புகார் பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் வளர்ச்சிக்கு பெண்களின் பங்களிப்பு அவசியமாக உள்ளது என்றார். புதுவை மாநில அளவில் இருபத்தி நான்கு அமர்வுகளில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. இதன்படி ரூபாய் ஆறு புள்ளி எண்பத்து ஒன்பது கோடிக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களில் தேங்கிய வழக்குகளை முடிக்கவும் விரைவில் மக்களுக்கு நீதி கிடைக்கவும் தேசிய மக்கள் நீதிமன்றம் செயல்படுகிறது. புதுவை மாநில சட்டப்பணிகள் ஆணையம் சார்பில் புதுச்சேரியில் பதினாறு அமர்வுகளில் மனுக்கள் விசாரிக்கப்பட்டன. தொடக்க நிகழ்விற்கு புதுவை மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினர் செயலரும் மாவட்ட நீதிபதியுமான அம்பிகா தலைமை தாங்கினார். இதில் மக்கள் நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் ஐந்து அமர்வுகள், மாஹே ஏனாமில் தலா ஒரு அமர்வு என மொத்தமாக இருபத்தி மூன்று அமர்வுகள் விசாரிக்கப்பட்டன. புதுவை மாநிலம் முழுவதும் மொத்தம் ஐயாயிரத்து முன்னூற்று எண்பத்தி நான்கு வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவற்றில் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. இதில் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தவற்றில் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று வழக்குகள் தீர்வு காணப்பட்டன. புதுவையில் வழக்குகள் முடிக்கப்பட்டதில் ரூபாய் ஆறு புள்ளி எண்பத்து ஒன்பது கோடிக்கு தீர்வு காணப்பட்டது. உலக மகளிர் தினத்தில் உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர், காவல் நிலைய மகளிர் காவலர்கள் மற்றும் தொகுதியின் பல்வேறு பகுதிகளில் உழவர்கரை மூலகுளம் பிச்சைவரன்பேட் சாலை தெருவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு மகளிருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசுகளை மக்கள் சேவகரும் பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை என் சரவணன் அவர்கள் வழங்கினார். தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு வில்லியனூர் ஸ்ரீ காஃபி கார்னரில் பெண் தொழிலாளர்களுக்கு இரட்டை சம்பளத்தை வழங்கி அசத்திய உரிமையாளர் அனிதா சேகர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் இயங்கி வரும் ஸ்ரீ காஃபி கார்னரில் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இங்கு பெண் ஊழியர்கள் டீ, காஃபி, பழசாறுகள், பஜ்ஜி, வடை என அனைத்துமே போட்டு வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் பெண் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஊசுடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ஏடிஎஸ் தாமோதரன் பணியில் ஈடுபட்டு வரும் பெண் தொழிலாளர்களை போற்றும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மகளிர் தின விழாவை முன்னிட்டு கடையின் நிறுவனர் அனிதா சேகர் ஊழியர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று ஒரு நாள் இரட்டை சம்பளம் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இதனையடுத்து ஊழியர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பெண் தொழிலாளர்களின் வாழ்க்கை முன்னேற்ற குடும்பத்தில் உள்ள அனைவரும் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். பெண் வீட்டிலும் வேலை பார்த்து கடையிலும் வேலை பார்த்து தங்களது குடும்பத்தினை சுமந்து வருகின்றனர். அவர்களின் வாழ்வாதாரம் உயர ஆண்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பெண்மையை போற்ற வேண்டும் என்று கடையின் உரிமையாளர் அனிதா சேகர் கேட்டுக்கொண்டார். மடுக்கரையில் புதிதாக தொடங்கியுள்ள சைக்கிள் விற்பனை கடையை புதுவை வணிக சங்க கூட்டமைப்பு பெருந்தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தொடங்கி வைத்தார். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுக்கரையில் புதிதாக தொடங்கியுள்ள பாலு சைக்கிள் ஸ்டோர் விற்பனை கடையை வணிக சங்க கூட்டமைப்பின் பெருந்தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வணிகர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் பாபு, பொதுச் செயலாளர் முருகபாண்டியன், வணிக கூட்டமைப்பின் முதன்மை துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், கூட்டமைப்பின் பொறுப்பாளர் தங்கமணி, கூட்டமைப்பு துணைத் தலைவர் தண்டபாணி மற்றும் ஹரி, வணிக கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சித்திக் ரகுமான், மடுகரை அனைத்து வியாபாரிகள் கடை சங்க தலைவர் சொக்கலிங்கம் உட்பட சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடையின் உரிமையாளர் பாலு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தும் சைக்கிள்கள் ரூபாய் மூன்றாயிரம் முதல் பத்தாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. வசந்தம் முதலியார்பேட்டை ராக சங்கமம் மற்றும் கௌதம் ஜுவல்லரி என்ஆர் ஆர்ட்ஸ் மகளிர் கூட்டமைப்பு நடத்தும் மகளிர் தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புவன்கிரே வீதியில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கௌதம் ஜுவல்லரி மேலாண் இயக்குநர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மேலும் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதி மகளிர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநல சங்கத்தின் சார்பில் விருது வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநலச் சங்கத்தின் puducherry தமிழ்நாடு மகளிரணி சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா மற்றும் சேவை செம்மல் விருது வழங்கும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் தேசிய தலைவர் பால கண்ணியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் puducherry மாநில தலைவர் பிரகாஷ் வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழாவிற்கு தேசிய மகளிர் தலைவி நாகலட்சுமி தலைமையில் puducherry மாநில மகளிரணி தலைவி கலைவாணி கணேசன், தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் புவனா உட்பட நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், puducherry மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், வில்லியனூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி, வலனூர் காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளர் கௌதமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விருதுகள் வழங்கினர். மின் பணியாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் ஆயுள் காப்பீடு ரசீது வழங்கும் நிகழ்ச்சி வெளியூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. puducherry மின் பணியாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் வெளியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சட்ட ஆலோசகர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினார். சங்க தலைவர் செம்மனேரி தலைமை வகித்தார். puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மின் பணியாளர் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கி வாழ்த்தி பேசினார். மேலும் அரசு அங்கீகாரம் பெற்ற மின் மீட்டர் மேக்வெல் கோ ஜரமியா கம்பெனியின் உரிமையாளர் கலந்து கொண்டு வெளியூர் தொகுதி உறுப்பினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆயுள் காப்பீடு ரசீதை வழங்கினார். தொடர்ந்து அரசு மின் ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் பாலகுரு, பொதுச் செயலாளர் தயாநிதி, ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன், இணை செயலாளர் குணசேகரன், துணைத் தலைவர் பாஸ்கர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் சந்திரசேகர், தீனதயாளன், ஜெயா சங்கர், தேவநாதன், இளங்கோ, அறிவழகன், நாராயணன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பூத்துறை ஊராட்சியில் உள்ள அனைத்து மகளிர் குழுக்கள் இணைந்து உலக மகளிர் தின விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை ஊராட்சியில் உள்ள அனைத்து மகளிர் குழுக்கள் இணைந்து உலக மகளிர் தின விழாவை சிறப்பான முறையில் கொண்டாடினர். முன்னதாக பூத்துறை ஊராட்சி அனைத்து மகளிர் குழுக்கள் வரவேற்புரை வழங்கினர். வானூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் Usha, P K D Murali, Poothurai ஊராட்சி மன்ற தலைவர் ஒருங்கிணைந்த தலைவர்களின் கூட்டமைப்பின் பொருளாளர் சேகர் என்கின்ற உதயகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா வேலு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆதிலட்சுமி கோவிந்தராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சர்வம் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி இயக்குநர்கள் செந்தில்குமார், சித்ரா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன், சாம்பசிவம் உட்பட திரளான பெண்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், நடனம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, விளையாட்டுப் போட்டிகளாக லெமன் ஸ்பூன், மியூசிக்கல் சேர், வண்ண தின்னுதல், தண்ணீர் நிரப்புதல், கபடி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் புடவைகள், சில்வர் பாத்திரம், இனிப்பு மற்றும் ஆண்களுக்கு கைலியும் சில்வர் பாத்திரம் மற்றும் இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் பேசுகையில், சிறப்பாக நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த மகளிருக்கும் மற்றும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஊசுடு தொகுதி பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலையில் ஊசுடு பாஜக மகளிரணி சார்பாக தொண்டமானத்தம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான கோல போட்டி, நாற்காலி போட்டி, வண்ண தின்னுதல் போட்டி, லெமன் ஸ்பூன் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, மகளிரணி தலைவி மல்லிகா, கிளை தலைவர் ஏழுமலை, மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பெண்மையை போற்றும் விதமாக ஊசுடு தொகுதியில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மகளிர்கள் திரளானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு போட்டியில் தங்களது பங்களிப்பை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர்.
தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு இயற்கை முறைகள் தாய்மை பேறு சிகிச்சை மற்றும் ஆலோசனை சம்பூர்ணா சித்த மருத்துவமனையில் நடைபெற்றது. தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு மற்றும் puducherry நவசமா சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் Council of Indian Acupuncturist and Research Centre சார்பில் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை வழங்கும் இயற்கை முறையில் தாய்மை பேறு ஆலோசனை மற்றும் சிகிச்சை குறித்த ஆலோசனை விழுப்புரம் முண்டியம்பாக்கம் சம்பூர்ணா சித்த மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. இதில் முதல் இருபத்தி ஐந்து தம்பதிகளுக்கு கட்டணம் கட்டாயமில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறப்பு சிகிச்சை முறைகளாக சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அக்குபஞ்சர், பஞ்சகர்மா, வர்மா மற்றும் யோகா ஆகியவைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை நிறுவனர் மற்றும் இயக்குநர் டாக்டர் புகழேந்தி தலைமையில் திரளான தம்பதிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த முகாமில் திரளான தம்பதியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருச்சிற்றம்பலம் புதிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் மகளிர் தின கொண்டாட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்றத்துக்குட்பட்ட புதிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் தேசிய மகளிர் தின விழா கொண்டாட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட அனைத்து மகளிரும் கலந்து கொண்டனர். முன்னதாக மகளிர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள், கயிறு இழுத்தல் போட்டி, லெமன் ஸ்பூன், தண்ணீர் நிரப்புதல், ஓட்டப்பந்தயம், கபடி என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் காலை முதல் மாலை வரை நடைபெற்றன. நடைபெற்ற இந்த போட்டிகளை ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகளையும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களையும், விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயங்களையும் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் பிளாஸ்டிக் வாளி மகளிர் தின விழா பரிசாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், பெண்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு puducherry மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜே மதியழகன் ஏற்பாட்டில் மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. puducherry மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் ஏற்பாட்டில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூரில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டு விழாவில் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் புடவைகளை சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் வழங்கினார். இந்த விழாவில் மகளிரணி தலைவி ராஜேஸ்வரி, மங்களம் தொகுதி வன்னியர் சங்க தலைவர் மருதுபிரான், துணைத் தலைவர் நந்தாதாஸ் மற்றும் ஊடக பேரவை மாநில செயலாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மகளிர் தினத்தையொட்டி ராஜ்பவன் தொகுதியில் உள்ள மகளிருக்கு விக்னேஷ் கண்ணன் இனிப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். சர்வதேச மகளிர் தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு முன்னாள் சபாநாயகர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் ராஜ்பவன் தொகுதி முழுவதும் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று மகளிருக்கு இனிப்பு வழங்கி மகளிர் தின வாழ்த்து தெரிவித்தார். அப்போது விக்னேஷ் கண்ணனுக்கு சால்வை அணிவித்து பெண்கள் வரவேற்றனர். அவரது ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர். வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் மகளிர் தினத்தை முன்னிட்டு மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் தலைமையில் மகளிர் மற்றும் மன்றம் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் அடிப்படையில் மகளிர் மக்கள் மன்றம் நடைபெற்றது. மேலும் மக்கள் மன்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் காவல்துறை அதிகாரிகளிடம் தங்களது கோரிக்கைகளான பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடை அமைப்பதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும், பேருந்துகள் ஒரு சில நேரங்களில் பேருந்து நிறுத்தும் இடத்தில் நிற்காமல் செல்வதால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் இதனை கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாலை மற்றும் இரவு நேரங்களில் வில்லியனூர் மாதா வீதி பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு போக்குவரத்து காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபடுவதை துரிதப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை காவல் கண்காணிப்பாளரிடம் முன்வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் காவலர்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகளிர் தின வாழ்த்துக்களை காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில் கணேஷ், உதவி ஆய்வாளர்கள் அன்பழகன், முத்துக்குமார் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற மகளிருக்கான மக்கள் மன்றத்தில் டிஐஜி சத்யசுந்தரம் மனுக்களை பெற்ற நடவடிக்கை மேற்கொண்டார். புதுச்சேரியில் நேற்று அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மனுக்கள் பெறும் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இதில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் பங்கேற்று பெண்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மனுக்களை பெற்றார். புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் மகளிர் தினத்தை முன்னிட்டு புகார்களை சனிக்கிழமை மகளிர் போலீசார் பெற்று வழக்கு பதிந்தனர். மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட பதினெட்டு கைபேசிகள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அத்தோடு மோசடி வழக்கில் சம்பந்தப்பட்ட நூற்று அறுபத்தி மூன்று கைபேசிகள் பிப்ரவரியில் முடக்கப்பட்ட நிலையில் தற்போது நூற்று எழுபத்தெட்டு கைபேசிகள் முடக்கிவிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஆர் கலைவாணன் மனுக்களை பெற்றார்.
Puducherry முத்திரையர்பாளையத்தில் அமைந்துள்ள மதுரை வீரனுக்கு ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் முப்பூசை படையல் விழா சிறப்பாக நடைபெற்றது. puducherry முத்திரையர்பாளையம் கல்கி கோவில் அருகே அமைந்துள்ள மதுரை வீரனுக்கு ஒன்பதாம் ஆண்டு திருவிழா மற்றும் முப்பூசை படையல் விழா காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பில் நடைபெற்றது. இந்த விழாவில் இந்திராநகர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு ஏ கே டி ஆறுமுகம், puducherry ஆதிதிராவிட நலம் மற்றும் பழங்குடியின நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், puducherry மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் டாக்டர் ராம்குமார், puducherry சமூக நீதி பேரவைத் தலைவர் தனராமன், சட்ட ஆலோசகர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். பழங்குடி காட்டுநாயக்கன் சமுதாய மக்கள் திரளானோரின் குலதெய்வமான ஸ்ரீ மதுரை வீரனுக்கு குலவழக்கப்படி முப்படை பூஜை செய்தும் கலாச்சார நடனங்களும் நிகழ்த்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை puducherry பிற்படுத்தப்பட்ட காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க தலைவர் சுரேஷ் தலைமையிலும் முதன்மை செயலாளர் செல்வம், கௌரவ தலைவர்கள் சுப்ராயலு, கலியமூர்த்தி ஆகியோர் சிறப்பாகவும் செய்திருந்தனர். விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மதிய விருதும் வழங்கப்பட்டது.